11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.3இல் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். பின்வரும் சார்பின் மதிப்பிற்கு மற்ற 5 முக்கோணவியல் சார்புகளை காண்க என 5 சப்டிவிஷன்கள் இந்த வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் இருக்கக்கூடிய கணக்குகளை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு கால் பகுதி, அதாவது கோணமானது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கால் பகுதியில் அமைவதாக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒவ்வொரு கால் பகுதியிலையும் எந்தெந்த சார்புகள் வந்து நமக்கு ப்ளஸ் குறியிலையும் என்னென்ன சார்புகள் மைனஸ் குறியிலையும் வரும் அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மதிப்புகள் எடுக்க முடியும். இதுக்கு ஈஸியாக சுலபமாக ஒரு சென்டென்ஸ் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஆல் ஸ்டூடெண்ட்ஸ் டேக் சாக்லேட் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு நமக்கு கொடுத்துருக்கோம். அதாவது முதல் கால் பகுதி, இரண்டாம் கால் பகுதி, மூன்றாம் கால் பகுதி, நான்காம் கால் பகுதி. முதல் கால் பகுதியில் அனைத்து சார்புகளுமே ப்ளஸ் குறியிலையும், இரண்டாம் கால் பகுதியில் சைன் மற்றும் சைனின் தலைகீழி கொசீக்கண்ட் ப்ளஸ் குறியிலையும் மற்றவை மைனஸ் குறியிலேயே அமையும். மூன்றாம் கால் பகுதியில் டேன் மற்றும் டேனின் தலைகீழி ப்ளஸ் குறியிலையும் மற்ற சார்புகள் மைனஸ் குறியிலையும், நான்காம் கால் பகுதியில் காஸ் மற்றும் காசின் தலைகீழி சீக்கண்ட் ப்ளஸ் குறியிலையும் மற்ற சார்புகள் மைனஸ் குறியிலையும் அமையும். இதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த நிபந்தனை இதில் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பானது காஸ் டீட்டாவின் மதிப்பானது -1/2 என கொடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் டீட்டா என்பது மூன்றாம் காற்பகுதியில் உள்ளது, மூன்றாம் காற்பகுதியில் உள்ளது என கொடுக்கப்பட்டுள்ளது. கணக்கிட வேண்டியது மற்ற சார்புகள், அதாவது சைனு, டேனு, கொசீக்கன், சீக்கன், காட்டு ஆகிய மீதம் இருக்கக்கூடிய 5 சார்புகளையும் கணக்கிடணும். காசின் மதிப்பு தெரிஞ்சதுனால இதில் இருந்து ஈஸியாக சைனின் மதிப்புகள் எப்படி கணக்கிடலாம்னா முற்றொருமையை வச்சு நம்ம கணக்கிடலாம். இதை போடுவதற்கு நிறைய முறைகள் இருக்குது. நம்ம இங்கே முற்றொருமையை பயன்படுத்தி இது மற்ற சார்புகளின் மதிப்பு முதல்ல கணக்கிடுறோம். சைனோட மதிப்பை கணக்கிடுறோம். முற்றொருமை என்ன? Sine square theta plus cos square theta equal to 1ன்னு படிச்சிருப்போம். 10ஆம் வகுப்புலேயே படிச்சிருக்கு. இதில் சைன் அப்படியே இருக்கட்டும், சைன் ஸ்கொயர் டீட்டா. காசுக்கு பதிலாக 1 -1/2ன்னு பிரதியிடுறோம். காஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறதுனால whole square equal to 1. Sine square theta இதை வர்க்கப்படுத்துகிறப்ப மைனஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ்ஸு 1/2 பெருக்கல் 2 4 மதிப்பு equal to 1. Sine square theta equal to 1 plus 1/4 வலதுபுறம் போகிறப்ப -1/4ன்னு ஆகும். Sine square theta equal to cross multiple பண்ணுறப்ப 4 பெருக்கல் 1 4, 4 மைனஸ் 1இன் மதிப்பானது 3 பை, அதாவது 4 மைனஸ் 1/4ன்னு எழுதலாம். மதிப்பு 3/4. சைன் டீட்டாவின் மதிப்பு தெரிவதற்கு வர்க்கமூலம் எடுக்கிறோம். வர்க்கமூலம் எடுக்கிறப்ப ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுக்கலாம். Plus or minus root of 3/4 மதிப்பு. எனவே சைன் டீட்டா மூன்றாம் கால் பகுதியில் அமைவதாக கொடுக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் கால் பகுதியில் சைனின் குறியானது மைனஸ் குறியில் வரும். அப்போ மைனஸ் குறியில் வந்ததுன்னா இதற்கு ரூட் மதிப்பு 3க்கு ரூட்டு கிடையாது. அப்போ ரூட் 3 அப்படியே எழுதிடுறோம். 4இன் வர்க்கம் மூலம் 2 மைனஸ் ரூட் 3/2ன்னு சைன் டீட்டாவின் மதிப்பு எடுத்துடுறோம். அப்போ ஒரு சார்பு தெரிஞ்சது.
வினாவிலேயே காஸ் டீட்டா கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் சைன் டீட்டா கணக்கிட்டிருக்கிறோம். அடுத்து டேன் டீட்டா எழுதுகிறோம். சைனும் காசும் தெரிஞ்சதுன்னா டேனிற்குண்டான நிபந்தனை என்ன? சைன் டீட்டா பை காஸ் டீட்டான்னு எழுதலாம் டேன் டீட்டாவை. சைன் டீட்டாவின் மதிப்பு மைனஸ் ரூட் மூணு பை இரண்டு, காஸ் டீட்டாவின் மதிப்பானது மைனஸ் ஒன்று பை இரண்டு. ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆக போக மைனஸ் ரூட் மூணு பை மைனஸ் ஒன்றுன்னு இருக்கும். மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். ஒன்றால் வகுக்கிறப்ப அதே மதிப்பு தான். எனவே ரூட் மூன்று மதிப்பு. இது டேன் டீட்டா. மீதம் மூன்று சார்புகள் தான் கணக்கிடணும். கொசீக்கன் டீட்டா. கொசீக்கன் டீட்டா டைரெக்டாக எழுதிடலாம். சைன் டீட்டாவின் தலைகீழி மைனஸ் ரூட் மூணு பை இரண்டின் தலைகீழி எனும் பொழுது மைனஸ் ரெண்டு பை ரூட் மூணு. சீக்கன் டீட்டா காஸ் டீட்டாவின் தலைகீழி ஒன்று பை ரெண்டின் தலைகீழி இரண்டு, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் இரண்டு. காட் டீட்டா டேன் டீட்டாவின் தலைகீழி டேன் டீட்டாவுக்கு ரூட் மூணு, காட் டீட்டா ரூட் மூணின் தலைகீழி ஒன்று பை ரூட் மூன்று. அடுத்து இரண்டாம் சப்டிவிஷன். இரண்டாம் சப்டிவிஷனில் cos theta equal to minus இரண்டு பை மூன்று கமா டீட்டா என்பது நான்காம் காற்பகுதியில் உள்ளது என கொடுக்கப்பட்டுள்ளது. காஸ் டீட்டாவின் மதிப்பு தெரிஞ்சதுனால முதல் சப்டிவிஷனில் போட்டது போலவே முற்றொருமையை பயன்படுத்தி சைன் டீட்டாவின் மதிப்பு நேரடியாக கணக்கிடலாம். முற்றொருமையானது sine square theta plus cos square theta equal to ஒன்று. சைன் ஸ்கொயர் டீட்டாவை அப்படியே எழுதிடுறோம். காஸ் டீட்டாவுக்கு பதிலாக மைனஸ் ரெண்டு பை மூணு, காஸ் ஸ்கொயர் என்பதால் whole square equal to ஒன்று. சைன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ்ஸு மைனஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ்ஸு ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, மூணு பெருக்கல் மூணு ஒன்பது ஈக்குவல் டு ஒன்று. Sine square theta equal to ஒன்று ப்ளஸ் நாலு பை ஒன்பது வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் நாலு பை ஒன்பதுன்னு ஆகும். இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணலாம். ஒன்று பெருக்கல் ஒன்பது ஒன்பது, ஒன்பது மைனஸ் நாலு பை ஒன்பது. எனவே sine square theta equal to ஒன்பது மைனஸ் நாலின் மதிப்பு ஐந்து பை ஒன்பது. இருபுறமும் வர்க்கமூலம் எடுக்கிறோம். அப்போ சைன் டீட்டா ஈக்குவல் டு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுப்போம். Plus or minus root of ஐந்து பை ஒன்பது. எனவே சைன் டீட்டாவின் மதிப்பு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஐந்துக்கு வர்க்கமூலம் பர்ஃபெக்டாக இல்லை, அது ஒரு விகிதமுறா என்ன அமையும்? ரூட் ஐந்து பை ஒன்பதின் வர்க்கமூலம் மூன்று. காற்பகுதியானது காஸ் டீட்டா என்பது, அதாவது டீட்டா என்பது முதல் கால் பகுதியில் அமைவதாக கொடுத்திருக்கு. முதல் கால் பகுதியில் அனைத்து சார்புகளுமே ப்ளஸ் குறியில் அமையும் என்பதால் டீட்டாவின் மதிப்பானது ப்ளஸ் ரூட் ஐந்து பை மூன்றுன்னு எடுக்கலாம். ஐந்து சார்புகளில் ஒரு சார்பு கணக்கிட்டுட்டோம். மீதம் இருக்கக்கூடிய சார்புகள் டேன் டீட்டா என்பதை எப்படி எழுதலாம்? சைன் டீட்டா பை காஸ் டீட்டான்னு குறிப்பிடலாம். சைன் டீட்டாவின் மதிப்பு ரூட் ஐந்து பை மூன்று, காஸ் டீட்டாவின் மதிப்பு இரண்டு பை மூன்று, மூணு மூணு கேன்சல் ஆக போக ரூட் ஐந்து பை இரண்டு. மற்ற மதிப்புகள் இதனுடைய தலைகீழிகள் தான். கொசீக்கன் டீட்டா சைன் டீட்டாவின் தலைகீழி ரூட் அஞ்சு பை மூணின் தலைகீழி மூணு பை ரூட் அஞ்சு.
சீக்கன் டீட்டா காஸ் டீட்டாவின் தலைகீழி 2/3 தலைகீழி 3/2. காட் டீட்டா என்பது டேன் டீட்டாவின் தலைகீழி 2/√5. அடுத்து மூன்றாவது சப்டிவிஷன். மூன்றாவது சப்டிவிஷனில் சைன் டீட்டா ஈக்குவல் டு -2/3 என கொடுக்கப்பட்டுள்ளது. டீட்டா என்பது நான்காம் காற்பகுதியில் உள்ளது என கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கேயும் அதே முற்றொருமையை தான் பயன்படுத்துகிறோம். சைன் டீட்டா தெரிஞ்சதுனால அதிலிருந்து நேரடியாக காஸ் டீட்டாவின் மதிப்பு கணக்கிடலாம். Sine square theta plus cos square theta equal to 1. Sine டீட்டாவின் மதிப்பு -2/3 whole square plus cos square theta equal to 1. மைனஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ்ஸு, 2/3 வர்க்கப்படுத்துகிறப்ப 2 பெருக்கல் 2 4, 3 பெருக்கல் 3 9 plus cos square theta equal to 1. Cos square theta equal to 1 plus 4/9 வலதுபுறம் போகிறப்ப -4/9. இங்கே கிராஸ் மல்டிபிள் பண்ணுறோம். 9 பெருக்கல் 1 9 மைனஸ் 4/9. Cos square theta equal to 9 minus 4 5/9 மதிப்பு. வர்க்கமூலம் எடுக்கிறோம். எனவே cos theta equal to plus or minus root of 5/9. Root of 5/9இல் root 5 அப்படியே எழுதிக்கலாம். 9க்கு வர்க்கமூலம் எடுத்துட்டோம் அப்படின்னா மதிப்பானது 3. எனவே மதிப்பு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் 5/3. எந்த கால் பகுதியில் அமைவதாக கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்துட்டோம்னா டீட்டா என்பது நான்காம் கால் பகுதி என கொடுக்கப்பட்டுள்ளது. நான்காம் கால் பகுதியில் காசுக்கு உண்டான குறி ப்ளஸ் குறியாக அமைகிறதுனால cos theta equal to plus root 5/3ன்னு நம்ம எடுக்கலாம். சைன் மற்றும் காஸ் ஆகிய இரண்டு சார்புகள் தெரிஞ்சது. மீதம் இருக்கக்கூடிய சார்புகள் கணக்கிடுறோம்னா டேன் டீட்டா ஈக்குவல் டு நிபந்தனை சைன் டீட்டா பை காஸ் டீட்டான்னு எடுக்கலாம். சைன் டீட்டாவின் மதிப்பானது -2/3, காஸ் டீட்டாவின் மதிப்பானது ரூட் 5/3. 3 3 கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் -2/√5. அடுத்து கொசீக்கன் டீட்டா. கொசீக்கன் டீட்டா என்பது சைன் டீட்டாவின் தலைகீழி. சைன் டீட்டாவின் மதிப்பானது -2/3, அதன் தலைகீழிங்கிறப்ப -3/2. சீக்கன் டீட்டா காஸ் டீட்டாவின் தலைகீழி ரூட் 5/3இன் தலைகீழி 3/√5. காட் டீட்டா, காட் டீட்டாவின் தலைகீழியானது காட் டீட்டாவின் மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா அதாவது டேன் டீட்டாவின் தலைகீழி -2/√5இன் தலைகீழி -√5/2. அடுத்து நான்காம் சப்டிவிஷனுக்கு வரோம். நான்காம் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பு tan theta equal to -2 எனில் டீட்டா என்பது இரண்டாம் காற்பகுதியில் உள்ளது என கொடுக்கப்பட்டுள்ளது.
முதல் மூன்று கணக்குகளையுமே சைன் மற்றும் காசின் மதிப்புகள் தெரிஞ்சது. இங்கே டேன் டீட்டா தெரிஞ்சதுனால டேனோட மதிப்புக்கும் சீக்கண்டுக்கும் உண்டான இதை வச்சு அதற்குண்டான முற்றொருமை டேன் மற்றும் சீக்கனை வச்சு இருக்கக்கூடிய முற்றொருமையை எழுதிக்கிறோம். முற்றொருமையானது secant square theta minus tan square theta equal to 1. இதை பயன்படுத்தினோம்னா சீக்கன் டீட்டாவோட மதிப்பு தெரிஞ்சிடும். எனவே சீக்கன் ஸ்கொயர் டீட்டா என்பதை எப்படி எழுதிக்கலாம்? 1 ப்ளஸ் டேன் ஸ்கொயர் டீட்டான்னு எழுதலாம். Secant square theta equal to 1 plus tan டீட்டாவின் மதிப்பானது -2 மைனஸ் 2 ஸ்கொயர். மைனஸ் 2 வர்க்கப்படுத்துகிறப்ப 4 ஆகும், 1 plus 4. Secant square theta equal to 1 plus 4இன் மதிப்பானது 5. வர்க்கமூலம் எடுத்துட்டோம் அப்படின்னா secant theta equal to plus or minus கொடுக்கலாம், ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் 5. இரண்டாம் காற்பகுதியில் அமைவதாக கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால இரண்டாம் காற்பகுதியில் சைன் மற்றும் சைனின் தலைகீழி கொசீக்கன் தான் ப்ளஸ் குறி, சீக்கண்ட் ஆனது மைனஸ் குறியில் வரும். எனவே சீக்கன் டீட்டாவுக்கு நாம் எடுக்கக்கூடிய மதிப்பானது மைனஸ் ரூட் 5 ஆகும். 5 விகித 6 விகிதங்களில் 2 விகிதங்கள் எழுதிட்டோம். மற்ற விகிதங்கள் எழுதுகிறோம் அப்படின்னா வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது சீக்கன் டீட்டா, அதாவது வினா டேன் டீட்டா. டேன் டீட்டாவின் தலைகீழி என்பது காட் டீட்டாவாக இருக்கும். டேன் டீட்டாவின் தலைகீழி cot theta. Tan theta equal to -2 எனில் காட் டீட்டாவின் மதிப்பு ரெண்டின் தலைகீழி 1/2. அப்போ காட் டீட்டாவின் மதிப்பு -1/2ன்னு நமக்கு கிடைக்கும். அடுத்து secant theta equal to minus root 5 என்பதால் சீக்கன் டீட்டாவின் தலைகீழி என்ன? Cos theta. சீக்கன் டீட்டாவின் தலைகீழி காஸ் டீட்டா. அப்போ ஒன்று ரூட் ஐந்தின் தலைகீழியானது -1/√5. இன்னும் நமக்கு தெரியாத மதிப்புகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல சைன் டீட்டாவும் கொசீக்கன் டீட்டாவும் தான் தெரியலை. சைன் டீட்டா மற்றும் கொசீக்கன் டீட்டாக்கள் தெரியலை. அதற்கும் முற்றொருமையவே பயன்படுத்திக்கிறோம். என்ன முற்றொருமை? சைன் ஸ்கொயர் டீட்டா. இப்போ காட் டீட்டா ஒன்று கணக்கிட்டுட்டோம். அடுத்து காஸ் டீட்டா ஒன்று கணக்கிட்டுருக்குறோம். சைனும் கொசீக்கண்டும் வேணுங்கிறதுனால sine square theta plus cos square theta equal to 1ங்கிற முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப சைன் மதிப்பு தெரியாது, அப்படியே இருக்கட்டும். காசின் மதிப்பானது -1/√5 whole square equal to 1. Sine square theta மைனஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ், ரூட் அஞ்சை வர்க்கப்படுத்துகிறப்ப ரூட்டு கேன்சல் ஆகிடும், 1/5. எனவே sine square theta equal to plus 1/5 வலதுபுறம் போகிறப்ப -1/5ன்னு ஆகும். 1 பெருக்கல் 5 5 மைனஸ் 1இன் மதிப்பானது 4/5. சைன் ஸ்கொயர் டீட்டா என்பது 4/5ன்னா வர்க்கமூலம் எடுத்துட்டோம்னா ஒரு plus or minus root of 4/5ன்னு கொடுக்கலாம். எந்த கால் பகுதியில் அமைவதாக இருக்குது? டீட்டா என்பது இரண்டாம் கால் பகுதிங்கிறதுனால சைனுக்கு ப்ளஸ் குறி வரும். அப்போ ப்ளஸ்ஸு ப்ளஸ் ஆர் மைனஸ் 2, 4க்கு வர்க்கமூலம் 2/√5ன்னு வரும். எனவே சைன் டீட்டாவின் மதிப்பு ப்ளஸ் 2/√5. இன்னும் நமக்கு தெரியாத மதிப்புகள் ஒரே ஒரு கோண மதிப்பு தான், அதாவது கொசீக்கன் டீட்டா. கொசீக்கன் டீட்டா அப்படிங்கிறது என்னவா இருக்கும்? சைனோட தலைகீழி, சைனோட தலைகீழி 2/√5இன் தலைகீழிங்கிறப்ப மதிப்பு என்னது? √5/2. 2/√5இன் தலைகீழி √5/2. 6 சார்புகளின் மதிப்புகளுமே கணக்கிட்டுட்டோம். அடுத்து ஐந்தாவது சப்டிவிஷன் சீக்கன் டீட்டா ஈக்குவல் டு 13/5. டீட்டாவானது நான்காம் காற்பகுதியில் உள்ளது. டீட்டா என்பது நான்காம் காற்பகுதியில் உள்ளது என கொடுக்கப்பட்டுள்ளது. சீக்கன் டீட்டாவின் தலைகீழி தான் காஸ் டீட்டா. அப்போ நேரடியாக நம்ம என்ன எழுதிக்கலாம்? காஸ் டீட்டா எழுதிடலாம். காஸ் டீட்டா என்பது 13/5இன் தலைகீழிங்கிறப்ப 5/13 ஒரு மதிப்பு எழுதிட்டோம். காஸ் தெரிகிறதுனால நேரடியாக முற்றொருமை என்ன பயன்படுத்திக்கலாம்? Sine square theta plus cos square theta equal to 1ங்கிற முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். Sine square theta plus cos டீட்டாவின் மதிப்பு 5/13 ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு 1. Sine square theta plus 5 வர்க்கப்படுத்துகிறப்ப 25, 13 பெருக்கல் 13 169 ஈக்குவல் டு 1. சைன் ஸ்கொயர் டீட்டா மட்டும் இடதுபுறம் இருக்கட்டும். 1 ப்ளஸ் 25 பை 169ங்கிறது வலதுபுறம் போகட்டும், மைனஸ் 25 பை 169. இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணுற 1 பெருக்கல் 169 169 மைனஸ் 25 பை மதிப்பானது 169. Sine square theta equal to 169 minus 25 எனும் பொழுது 149 பை 169. வர்க்கமூலம் எடுக்கிறோம். எனவே சைன் டீட்டா என்பது plus or minus root of 144 by 169. 144இன் வர்க்கமூலமானது 12, 169இன் வர்க்கமூலம் 13. டீட்டா என்பது நான்காம் கால் பகுதியில் அமைவதாக கொடுக்கப்பட்டிருக்கு. நான்காம் கால் பகுதியில் காஸ் மற்றும் காசின் தலைகீழி சீக்கன் தான் ப்ளஸ்ஸு, சைன் என்பது மைனஸ் குறியில் வருங்கிறதுனால சைன் டீட்டா என்பதை மைனஸ் 12 பை 13ன்னு எடுத்துக்கலாம். சைன் மதிப்பு தெரிஞ்சது, காஸ் மதிப்பு தெரிஞ்சது, டேனின் மதிப்பு இதிலிருந்து கணக்கிட்டுட்டோம்னா டேன் டீட்டா என்பது சைன் டீட்டா பை காஸ் டீட்டான்னு குறிப்பிடுவோம். சைன் டீட்டாவின் மதிப்பு மைனஸ் 12 பை 13, காஸ் டீட்டாவின் மதிப்பானது 5 பை 13. 13 13 கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் 12 பை 5. சீக்கன் டீட்டா தான் வினாவிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ மீதம் இரண்டு சார்புகள் கொசீக்கன் டீட்டாவும் காட் டீட்டாவும். கொசீக்கன் டீட்டா என்பது எதனுடைய தலைகீழி? சைனின் தலைகீழி. அப்போ மைனஸ் 13 பை 12. காட் டீட்டா என்பது டேன் டீட்டாவின் தலைகீழி மைனஸ் 5 பை 12 ஆகியவை மீதம் இருக்கக்கூடிய முக்கோணவியல் சார்புகளின் மதிப்புகள் ஆகும். Thank you.